ஹாய் மக்களே, இன்றைக்கி சுண்டல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சுண்டல் நல்லா நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு தக்காளி, கத்திரிக்காய் கொஞ்சம், உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, பட்டை கிராம்பு, தேங்காய் கொஞ்சம், புளி கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி, தனி மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சுண்டலை வேக வச்சுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. சுண்டல் நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து காய் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், புளி சேர்த்துக்கலாங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாங்க.
எண்ணெய் சூடானது பட்டை கிராம்புலாம் போட்டுக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்பு கூட சேர்த்துக்கலாங்க தாளிப்பு. சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.